பொதுவாக வந்துட்டு ஓட் கேட்க போகிறாங்கன்னா அந்த கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் போய் பார்ப்பாங்க, கேட்பாங்க, மக்களை சந்திச்சு பார்ப்பாங்க. பட் இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. நீங்கள்லாம் போகும்போது அப்படி ஒரு அவசியம் வந்து ஏன் ஏற்படுது, அதுவும் இந்த ஊரில் மட்டும்ன்றதான் இப்போ எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சுங்க annamalai கிட்ட நானே பர்சனலாக பேசியிருக்கேங்க. He will not give any moon ப்ராமிஸுங்க. இந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பி பேஸ்ட் கிடையாதுங்க. ஆக்சுவலி டீப் டீப் தாட் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க. He has taken very good time. அதாவது எப்படி தான் இந்த மனுஷன் வந்து பிரச்சாரமும் பண்ணிட்டு இந்த டெக்னிக்கலாகவும் பேசி.
ஸோ நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது இதுக்கு முன்னாடி மற்ற பார்ட்டிஸும் இதே மாதிரி மேனிஃபெஸ்டோ கொடுத்துருப்பாங்க இல்லையா? இது மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லையா நீங்கள்?
கண்டிப்பாங்க.
அப்போது டிஎம் பார்வையாளருக்கு வணக்கம். ஆக்சுவலி இப்போது தமிழகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், coimbatore ல பாஜக தலைவர் annamalai அவர்கள் வேட்பாளராக இருக்காரு, எப்படியும் வெற்றி பெற்று விடுவாரா, எப்படி டஃப் கொடுப்பாரு அப்படின்ற பேச்சு வந்துட்டு பரவலாக பேசப்பட்டு வருது. இப்படியான சமயத்தில் சரி coimbatore ல அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட 15,000 நபர்கள் மேலே வாலண்டியர்ஸே வந்திருக்காங்க, பயங்கரமாக களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்திகள் நம்மளும் பார்த்துருப்போம். எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம டிஎம் டீம் வந்துட்டு இறங்கி பார்த்தோம், நிறைய பேர்கிட்ட பேசணும், மக்கள் எல்லாம் சந்திச்சோம். அப்படி பார்க்கும்போது நிறைய குரூப் அங்கங்கே வந்து வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து கார்த்திக் சொல்லிட்டு ஒருத்தரை நான் மீட் பண்ணேன். அவர் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது எல்லாமே விட்டுட்டு வந்துட்டு எப்படியெல்லாம் அவங்க ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணிட்டேன் அவர்கிட்ட. அவருமே சொன்னார். அதுக்கப்புறம் தோணுச்சு, சரி ஓகே நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே நேரடியாக கேட்கலாமே சொல்லிட்டு இப்போ அவருடைய ஆஃபீஸில் இருக்கேன்னா. கார்த்திக் வணக்கம்.
வணக்கங்க.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்ல. நீங்கள் ரியல் எஸ்டேட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் நிறைய பிஸ்னஸில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க. பட் நேற்று பார்க்கும்போது களத்தில் ரொம்ப சாதுவாக நீங்கள் இறங்கி மக்கள்கிட்ட பேசிட்டு annamalaiக்காக ஓட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க.
மொத்தம் வந்து coimbatore நல்லா வளரும், சரிங்களா? அது இல்லாமல் ஆனைக்கட்டி 2-3 ஸ்கீம்ஸ் வச்சிருக்காங்க. இங்கே 5 லட்ச ரூபாய்க்கு வந்து இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்கு, நிறைய பேருக்கு வரணும். வீட்டு வாரியத்துக்கு வந்து நமக்கு வந்து 6,000 கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஏழைகளுக்கு. அது 16,000 வருதுங்க, 16,000 வருதுங்க.
விவசாயிகளுக்கு.
இதெல்லாம் நமக்கு வரணும் அப்படின்னா மோடி ஆட்சி வரணும். மோடி ஆட்சிலாம் இங்க வந்து அவரோட தவ புதல்வன் இவர் வந்தாதான் நமக்கு வந்து இதெல்லாம் பெனிஃபிட்ஸ்லாம் வருங்க. ஸ்டேட்ல நிறைய பேர் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. மாநிலத்தில் நிறைய பேர் ஒர்க் பண்ணாம மத்தியத்தில் இருக்க திட்டம் பூரா இங்க வர மாட்டேங்குது, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஸ்கூல்ஸ் பண்றோம், 22 ரூபாய்க்கு ஸ்கூல்ஸ் வரும் 2-3 வருஷத்துல. இந்த ஏரியா மலைவாழ் மக்களாகட்டும், நம்ம விவசாயிகள் எல்லாருமே அந்த ஸ்கூல்ல படிக்கலாம். பெரிய பெரிய ஸ்கூல்ல வந்து 2 லட்சம் 3 லட்சம் ஃபீஸ்லாம் நம்மளால கட்ட முடியாதுங்க. ஆனா அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் நம்ம கட்டலாம், நிறைய பண்ணலாங்க. annamalaiக்கு நீங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
கண்டிப்பாங்க, பண்ணிடலாம்.
2026ல நாங்க பண்ண 700 நாள் டைம் இருக்குங்க. 700 நாள் ஏதாவது திட்டம் இங்க வராட்டி நீங்க எங்களுக்கு ஓட்டே போடாதீங்க 2026ல, சரிங்களா?
இல்லை, கண்டிப்பாக போட்டு.
தேங்க்யூங்க.
கண்டிப்பாங்க.
எப்படி உங்களுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
ஒரு தேசப்பற்றை விட எனக்கு வந்து இந்த coimbatore மேலே பற்று ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன்னா நம்ம நிறையா வளர்ந்துருக்குறோம் coimbatore மூலிமா. உன்னையும் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுறோம் இல்லைங்க. இப்போது coimbatore விட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறோம், குஜராத் போகிறோம், மும்பை போகிறோம். அதெல்லாம் நம்ம ஒரு 10 வருஷம் முன்னாடி இருந்த ஸ்பீடோட இப்போ ஜாஸ்தி ஸ்பீடில் க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. இப்போ யூபி, குஜராத், ஈவன் மத்திய பிரதேஷ் கூட பார்த்தீங்கன்னா நல்லா காம்படேட் பண்ணுறாங்க. ஆந்திரா, தெலுங்கானாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் அங்கே வெளியே போயிட்டே இருக்குங்க. நானாக வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. 1998 பாம் பிளாஸ்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore க்ரோத் ரேட் வந்து ரொம்பவே ஸ்லோ ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஸ்லோ ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். அது காரணங்கள் பார்த்தா மெனி ரீசன்ஸ் இருக்கலாங்க. அதாவது அரசியல் இருக்கலாம், இல்லாட்டி நம்ம வியாபாரம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக நிறைய பேர் நம்ம வளர்ச்சிக்கு எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஸோ why not annamalai வந்து இவ்வளோ மேனிஃபெஸ்டோ கொடுத்துருக்காரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகுது இல்லைங்க. இப்போ இங்கே பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் 40-50 லேக்ஸ் இருக்கிறாங்க. விவசாயம் இருக்குது, லேத் இருக்குது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஜுவல்லரினா ஜுவல்லர்ஸ்னால ஜுவல்லரி நல்லா இருக்குது, ரியல் எஸ்டேட் பில்டிங்கு நிறைய டெவலப் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ இதுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு சிஸ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சிஸ்டம் ட்ரிவனாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஒரு ஆசைங்க. ஒரு ஆண்டர்பனராக வந்து coimbatore வந்து உனி ஒரு வல்லரசு நாடு மாதிரி ஒரு வல்லரசு டிஸ்ட்ரிக்டாக ஆகணுங்கிறது எங்கள் ஆசைங்க. அந்த ஆசையை வந்து நான் annamalai கிட்ட நான் பார்க்குறேன், கண்டிப்பாக கொண்டு வருவாருங்க.
ஓகே.
ஒரு அரசியல் ரீதியாக கூட நான் ஒரு அரசியல் ரீதியாக பிடிக்குங்க bjp.
ஸோ அதுதான்.
But annamalai வந்து ஒரு மனிதனாக எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்ஃபேக்ட் வந்து என்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட 100 மடங்கு எனக்கு annamalai பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி.
ஓ, அப்படி சொல்ல போறீங்க.
ஆமாங்க.
ஓகே. இல்லை, பொதுவாக என்ன டவுட் வருதுன்னா மக்களுக்கு பொதுவாக வந்துட்டு ஓட் கேட்க போகிறாங்கன்னா அந்த கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் போய் பார்ப்பாங்க, கேட்பாங்க, மக்களை சந்திச்சு பார்ப்பாங்க. பட் இங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. நீங்கள்லாம் போகும்போது அப்படி ஒரு அவசியம் வந்து ஏன் ஏற்படுது, அதுவும் இந்த ஊரில் மட்டும்ன்றதான் இப்போ எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது. அதை பற்றி சொல்லுங்கள்.
இது வந்துங்க இது ஒரு பீப்புள் ரெவல்யூஷனுங்க. இது பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறது coimbatore பொறுத்த வரைக்கும் பீப்புள் ரெவல்யூஷன். சரி, நம்ம வந்து திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா வெரி குட் எக்ஸ்பீரியன்ஸுங்க. நம்ம வந்து அவங்கள பற்றி கமெண்ட் பண்ணுறதுல செகண்டரிங்க. பட் அவங்ககிட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது, ஒரு நெட்ஒர்க்கிங் இருக்குது, அந்த கம்யூனிகேஷன்ஸில் இருக்குது, அந்த ஸ்கில்லாம் நிறைய இருக்குங்க. Because they're very experienced. அதாவது நான் பாரதிய ஜனதா பார்ட்டி வேறு ஸ்டேட்டில் நல்லா பண்ணியிருக்கலாம். பட் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா we have very less experience. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அது ஃபஸ்ட் டைம் வந்துருக்காங்க. ஸோ இங்கே டீமில் பார்த்தீங்கன்னா இல்லை நியூ யங் சாப்ஸுங்க. நம்ம வந்து அவங்ககிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுங்க.
ஓகே.
நீ வந்து ஒரு பூத் எடுத்து நீ இந்த கம்ப்ளீட் பண்ணணும், ஒரு வார்டு எடுத்து நீ கம்ப்ளீட் பண்ணணும், மண்டலம் எடுத்து பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு புரியாதுங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு டைம் கிடையாதுங்க நம்ம இப்போ.
இல்லை, இப்போ அதுதான் கொஷின் என்னென்னா, வேறு எந்த பார்ட்டி எடுத்துக்கிட்டாலுமே கூட பூத் லெவலில் இன்னும் ரூட் லெவலில் எல்லாமே பக்காவாக இருக்கும். பிஜேபிக்கு அதுதான் பெரிய மைனஸாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஒரு சோஷியல் மீடியா மட்டுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் உங்களை போன்றவர்கள் இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்களோ?
கண்டிப்பாங்க. சி ஒன்லி the muscle பவரை நீங்கள் பீட் பண்ணோம் அப்படின்னா பார்ட்டி சப்போர்ட் மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. ஹியூமன் சப்போர்ட்டும் பீப்புள் ரெவல்யூஷன் இருந்தால் தான் அந்த மசில் பவர் வந்து நீங்கள் வந்து ஒரு காம்படேட் பண்ண முடியும். அதனால வந்து we created people. நிறைய பேர் ஆசை இருக்குது, நிறைய பேர் ஆசை இருக்குது. அந்த ஆசையிலேருந்து அந்த உணர்வுகளாக கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எங்கள் மாதிரி வாலண்டியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா we are creating the people to work physically. அது நல்லா ஜாலியாக இருக்குது. ஆமாம், அதான் பீப்புளோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ஜாலியாக இருக்கு.
அஸ் ஆண்டர்பிரனராக சும்மா நம்ம வந்து ஏபிசிடின்னு பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த சிடினா எவ்வளோ கஷ்டங்கிறது புரியும். அவங்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு அரசியல்வாதியாக வந்து annamalai சொல்கிறாருல்ல, என்டர்பிரனர்ஸ் எல்லாம் வந்து அரசியல்வாதியாக வரணும்னு சொல்லிட்டு, இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் இல்லை.
ஓ,
ஸோ ரியலாக பார்க்குறோம், கஷ்டத்தை பார்க்குறோம், நம்ம கட்டுற டேக்ஸ் வந்து எங்கெல்லாம் போகுதுங்கிற பார்க்குறோம், அது சந்தோஷமாக இருக்குங்க.
டேக்ஸ் எல்லாம் சொல்லவும் நிறைய பெரிய டாப்பிக்கும் இருக்குது, அதை பற்றி பிறகு பேசலாம். நீங்கள் சொன்னதுலேயே சில கேள்விகள் வருது. இதே coimbatore இல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மற்ற பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களே, so as a business man என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, என்ன நடந்தாலும் பிஸ்னஸ் கரெக்டாக போகணும்னு நினைப்பாங்க. பட் உங்களுக்கு அது லாஸ் ஆகாதா? நீங்கள் வந்து மார்னிங் டு நைட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஃபீல்டில் வந்துட்டு உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா? அப்படி யோசிக்கலையா நீங்கள்?
இல்லை, இது போனஸ் தானுங்க. இந்த 20 டேஸ் நம்ம எவ்வளோ டைம் தரமோ அதுக்கு பூரா ரிட்டர்ன்ஸாக வந்து இங்கே பெரிய பிஸ்னஸ் ஆகும்ல. coimbatore இல் annamalai ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட மேனிஃபெஸ்டோ ஃபில் பண்ணார்லே வந்து மேனிஃபெஸ்டோ எல்லாமே ஃபில் ஆயிடுச்சுன்னா அடுத்த 5 வருஷத்துல வந்து will be become metropolitan city ஆயிடுச்சுன்னா அப்போ நம்ம தாங்க வாழ்க்கை.
ஓ, தென் கமான் கார்த்திக், இந்த விஷயம் சொல்லுங்கள்.
இந்த 20 டேஸ் வந்து நான் இந்த 20 டேஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணி நான் ஒரு 200 டேஸ் எடுத்துருவேன் நான்.
நீங்கள் ஜுவல்லரி ஷாப் சொல்லி
ஸோ அந்தளவுக்கு coimbatore வளருங்க, கேரண்டி வளருங்க, பெருசாக வளரும்.
பெரிய பிளான் இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், கண்டிப்பாங்க.
ஓகே, அப்போ நீங்கள் சொல்லும் போது ஜுவல்லரி, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு ரிலவெண்ட்டாக இப்போது annamalai அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டோவில் ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா, என்ன மாதிரி கொடுத்துருக்கிறாரு சொல்லிட்டு?
சரி, ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் நல்லா இருக்கணும். ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னாலே மொத்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட்டாக ஜுவல்லரி வாங்குவாங்க. அந்த சர்ப்ளஸ் அமௌண்ட் இங்கே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னா எல்லா இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகணும். இப்போ அந்த நொய்யல் ரிவர் கூட அந்த பெரிய விஷயம் அந்த கனெக்ட் பண்ணுறேன்னு இருக்கிறாங்க. அப்புறம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு R&D centre வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் IIFT கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்புறம் இது மாதிரிலாம் செய்யும்போது coimbatore வந்து வேறு லெவலில் க்ரோ ஆகுங்க. விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்டாமுத்தூர் சைடு, அப்புறம் இந்த பக்கம் இந்த வீர கேரளம், இந்த எல்லா பக்கம் நல்லா விவசாயம் இருக்குங்க. பட் எல்லாமே வந்து இப்போ இண்டஸ்ட்ரியிலே கன்வெர்ட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டில் அந்த விவசாயம் நல்லா டெவலப் ஆச்சுன்னா இன்றைக்கி இருக்கிற டிமாண்டு, அதாவது அந்த டிமாண்டுக்கு அந்த அந்த விவசாயம் நல்லா இருந்துச்சுன்னா அது கண்ட்ரி will grow லாட்டுங்க.
ஓகே, இப்போ இதுக்கு முன்னாடி மற்ற பார்ட்டிஸ் எல்லாம் சொல்லும்போது காமனாக கொடுப்பாங்க மேனிஃபெஸ்டோ. ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ தமிழ்நாடு லெவலில் சொல்ல முடியும், இல்லை நேஷனல் லெவலில் சொல்ல முடியும். அந்த மாதிரி இப்போ பார்லிமெண்ட்டில் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லுவாங்க. பட் இந்த கான்ஸ்டியூன்சி பொறுத்தவரையிலும் annamalai அவர்கள் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்கும்போது ஏரியா வைஸ் சொன்ன மாதிரி இருக்குது, எல்லா பக்கமும் தாலுகா வைஸ் எல்லாமே.
தாலுக்கா வைஸுங்க.
அப்படி சொல்லும்போது அந்த அளவுக்கு ஒரு டீப் அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Because நீங்கள் வந்து coimbatore பேஸ்ட் அப்படின்றதால அதில் கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு பாசிபிள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாங்க. சரிங்க, எல்லாமே கண்டிப்பாக ஒரு பாசிபிளான விஷயம் தாங்க. எனக்கு தெரிஞ்சங்க annamalai கிட்ட நானே பர்சனலாக பேசியிருக்கேங்க. He will not give any moon ப்ராமிஸுங்க. It's very very dynamic, intellectual, straight ஃபார்வர்டுங்க. எதுவுமே வந்துங்க பொய் சொல்லவே மாட்டாருங்க, கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டாருங்க. அதாவது ஒரு ஆண்டர்பிரனராக கூட நான் கூட வந்து ஒரு சந்தர்ப்பத்துக்கு ஒரு பொய் சொல்லலாம். பட் வந்து அண்ணாமலைஜி பொய் சொல்ல மாட்டாருங்க. அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே வந்து மனசு இருந்தால் அது கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எதுவுமே வந்து ஒரு சந்திரமண்டலத்துலேருந்து ஏதோ பெரிய விஷயம் இறக்குறேன்னு சொல்ல கிடையாது, இங்கிருந்து அங்கே போய் ஏற்றுறேன்னு சொல்ல கிடையாதுங்க. இங்கே இருக்கிற விஷயம் செய்யக்கூடிய விஷயம் தான், எதுவுமே முடியாத விஷயம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற நம்ம கிட்ட இருக்கிற இன்னைக்கு பொருளாதாரோட சப்போர்ட்டும் நம்ம கிட்ட இருக்கிற மேன் பவரெல்லாம் வச்சு பார்த்தா அவர் கொடுத்த மேனிஃபெஸ்டோ வந்து கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணலாங்க. அதுவும் மேனிஃபெஸ்டோவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் சும்மா வந்து ஜஸ்ட் லைக் that வந்து ப்ரிப்பேர் பண்ணலைங்க.
ஸோ இந்த ஒரு ஓகே இந்த
ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை மீட் பண்ணியிருக்கிறாரு, எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை மீட் பண்ணியிருக்கிறாரு.
ஓ எல்லாரும் மீட் பண்ணிட்டு எதெல்லாம் பாசிபிள் அது மட்டும் தாங்களா?
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொடிஷியாவில் வந்துங்க ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்ட் டேட்டாஸ் எடுக்கலாம், காமர்ஸ் இருக்குது அங்கே டேட்டாஸ் எடுக்கலாம், ஃபெடரேஷன் இந்தியன் எக்ஸ்போர்ட் கவுன்சில் இருக்குங்க அங்கே டேட்டா பேஸ் எடுக்கலாம். நாங்கள் ஜுவல்லர்ஸாக நாங்களும் நிறைய விஷயம் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ஆஸ் அ காரிகராக, ஆஸ் அ மேனுஃபேக்சரராக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பி பேஸ்ட் கிடையாதுங்க. ஆக்சுவலி டீப் டீப் தாட் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே.
He has taken very good time. அதாவது எப்படி தான் இந்த மனுஷன் வந்து பிரச்சாரமும் பண்ணிட்டு இந்த டெக்னிக்கலாகவும் பேசி சொல்யூஷன் கொடுக்குறாருங்க. நம்ம சும்மா வந்து எழுதுறதுலாம் ஈஸிங்க, சொல்யூஷன் கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக பண்ணலாங்க. அந்த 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 ரோட் மேப் சொல்கிறாரு அவர். எம்ப்ளாய்மெண்ட் வந்து 10,000 எம்ப்ளாய்மெண்ட் தரேன், 20,000 எம்ப்ளாய்மெண்ட் தரேன்னு சொன்னார்னா சும்மா ஜஸ்ட் not return கொடுக்கலைங்க. அது சும்மா ஏதோ ஒன்று சொல்லலை. எம்ப்ளாய்மெண்ட் எப்படி வரும், எம்எஸ்எம்இ டெவலப் பண்ணால் இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் க்ரோ ஆகும், ஐஎஃப்டி வந்து இங்கே க்ரோ ஆகும், அப்புறம் அதே மாதிரி ஜுவல்லரி பார்க் வந்தால் இங்கே இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ரோட் மேப்ஸ் இந்த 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 க்ரோத்னா சாஃப்ட்வேர் க்ரோத் ஆகும், ஐடி க்ரோ ஆகும், அக்ரி க்ரோ ஆகும், இந்த இடத்துல ஒரு 2000 பேர் வேலை வாய்ப்பு இருக்குது, இங்கே 2000 பேர் வேலை வாய்ப்புன்னு சொல்லி அந்த ஒரு ஃப்ளோ சார்ட் தராருங்க.
ஓகே.
ஸோ this இது it's something out of the பாக்ஸுங்க. ஒரு பொலிட்டிக்கல் அவர் எனர்ஜியே கிடையாது, இது வந்து வேறு மாதிரி எனர்ஜிங்க. அதாவது ஒரு மனிதனோட பிரெயின் வந்து இத்தனை மல்டிபிள்ஸ் வந்து இருக்கும் நம்ம புக்கில் படிச்சிருக்கோம். அந்த ஆளை பார்த்தா தான் அது சாத்தியம் அப்படிங்கிறது தெரியுதுங்க.
ஸோ நீங்கள் இவ்வளோ சொல்லும்போது இதுக்கு முன்னாடி மற்ற பார்ட்டிஸும் இதே மாதிரி மேனிஃபெஸ்டோ கொடுத்துருப்பாங்க இல்லையா? இது மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லையா நீங்கள்?
கண்டிப்பாங்க.
அப்போது இந்த மாதிரி கொடுத்ததும் இல்லையா ஒரு வேளை?
சரி, எது ஒரு ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வந்துங்க இந்த 2024 தான் வந்து ஒரு பப்ளிக்காக ஒரு இந்தியன் பிரஜையாக மேனிஃபெஸ்டோன்னு என்ன அப்படின்னு பார்த்ததே எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை தாங்க. இது வரைக்கும் யார் மேனிஃபெஸ்டோ பார்த்துருக்குறாங்க, யார் கேண்டிடேட் பார்த்துருக்காங்க? இப்போ எனக்கு வந்து லாஸ்ட் டைம் எனக்கு வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற ஏஜுக்கு 44 ஆகுதுங்க. நான் 40 இயர்ஸ் இருக்கும்போதே வந்து நான் ஓட்டு போட்டிருக்கேன். எனக்கு கேண்டிடேட் பேர் எனக்கு சரியாக தெரியாதுங்க. எந்த கட்சி எந்த சின்னம் பெருசாக பார்க்க மாட்டோம். பட் இன்றைக்கி அவேர்னஸ் அவ்வளோ ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனிஃபெஸ்டோ கொடுத்துட்டு நீங்கள் வந்து சும்மா அப்படியே தள்ளிட்டு இருக்கலாம் காலத்தை. இனிமேல சட்டை பிடிச்சிருவாங்க நீங்கள் மேனிஃபெஸ்டோ கொடுத்துட்டு. So it's everything has been very very ரொம்ப பீப்புள் ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அஃப்கோர்ஸ் இப்போயே நம்ம பார்க்குறோம், நிறைய இடங்கள்ல வந்து அந்த ஊருக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்கன்னு பார்க்குறோம்.
ஆமாம், கண்டிப்பாங்க
நிறைய எம்பிஸ் வந்து கேண்டிடேட் போய் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மீறி இவர் தராரு அப்படின்னா கண்டிப்பாக செய்வாருன்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்குன்ற மாதிரி தெரியுது. இருந்தாலுமே கூட இதில் இன்னும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. annamalai அவர்களுக்கு மட்டும் இந்த இடத்துல அந்த அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ் இருக்குது அப்படின்ற ஃபீல் கிடைக்குதோ?
கண்டிப்பாங்க.
ம்.
8 லட்சம் ஓட்டு வாங்குவோம்.
அது என்ன கணக்குங்க?
சரிங்க, நம்ம வந்து ஒரு ஒரு நாங்கள் தனியாக bjp வந்து தனியாக இருக்கும்போதே வந்து 3,80,000 ஓட்டு 90,000 ஓட்டு வாங்கியிருக்குங்க. நியர் அபவுட் 3.8 லேக்ஸுங்க. அதுக்கப்புறம் கூட்டணி அப்போ வந்து ஏடிஎம்கேவும் நியர் அபவுட் அந்த ஓட்டு வாங்கினாங்க. அப்போ டோட்டல் bjp plus ADMK 9 lakhs ஓட்டுங்க. நாங்கள் அதுக்கப்புறம் கூட்டணி நின்னோம். ஏடிஎம்கே நாங்களும் பிஜேபியும் கூட்டணி. நாங்கன்னு சொல்கிறது வந்து இப்போ நாங்கள் பிஜேபி ஐக்கியம் ஆயிட்டோம்னா நாங்கன்னு சொல்கிறேன். அப்போ வந்து பிஜேபி ஏடிஎம்கே சேர்த்தா 9 lakhs ஓட்டு வரணும் இல்லை, அப்போ வரல.
ம்.
ஸோ ஏதோ ரீசன், அதாவது வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து பிஜேபி பீப்புளுக்கும் பிடிக்காம இருந்திருக்கலாம். ஸோ பிஜேபியோட ஓட்டு பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கெல்லாம் வேற எங்கேயோ போயிருந்திருக்கலாம். ஏடிஎம்கே பீப்புளுக்கு அதே மாதிரி தான். ஏடிஎம்கேவும் பிஜேபி மீட்டிங் இருக்கும் அந்த அந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பீப்புளுக்கும் இந்த காம்பினேஷன் பிடிக்காம இருந்திருக்கலாம். ஸோ அவங்க ஓட்டும் வந்து வேறு பார்ட்டிக்கு போயிடுச்சு. ஸோ அண்ணாமலைஜி வந்து அந்த ஸ்ட்ராட்டஜிக்காக பார்க்கும்போது தனியாக நின்னா பீப்புள் மனசை வந்து புரியும். அதான் ஸோ we தனியாக நின்றுருக்கோம். இந்த தடவை நல்லா ஓட்டு வருங்க, கண்டிப்பாக வரும்.
ஓகே. coimbatore பொறுத்தவரைக்கும் திமுக அதிமுக கோட்டை அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டு வந்ததும் பார்க்குறதுமா இருக்குது இப்போ வரைக்கும் அப்படி கூட சொல்லலாம்.
திராவிட கோட்டை.
ஸோ அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் மீறி அப்படி ஒரு சக்தியாக யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு நீங்கள் கேதர் ஆயிருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது.
நாங்கள் இப்போ பிரச்சாரத்துக்கு போகிறோங்க, இப்போ பார்க்குறோம் இல்லைங்க, இந்த பீப்புள் வெரி, அதாவது வந்து they see as 19th April as a திருவிழா.
ம்.
They want to celebrate.
ம்.
அந்த ஓட்டு போடுறது வந்து they feel it is celebration. அந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்க. களத்தில் நாங்கள் இருக்கிறோம். We know the emotions of the students, entrepreneurs, female இருக்கிறாங்க. சரி, அதாவதுங்க அந்த ஜாதி ஓட்டு, மதம் ஓட்டு, ரிலீஜியன் என்ன வேணால் சொல்லுங்கள், கட்சி ஓட்டெல்லாம் சொல்லுங்கள், that and all will be get சாயில்டுங்க.
ம். இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை சென்டிமெண்ட் எமோஷன் பாண்ட் இருக்குமே.
அதாவது இவர் வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட்டுங்க. வெரி ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு ப்ரொஃபஷனல் வர்சஸ் ரிலிஜன் அண்ட் கேஸ்ட் தான் சொல்லுவேன் நான்.
ம்.
இந்த தடவை தான் அந்த கொஞ்சம் கொஞ்சம் அந்த ரிலிஜன் டாமினேஷன், கேஸ்ட் டாமினேஷன்லாம் இருக்கலாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் யார் பண்ணி ஐஏஎஸ் படிச்சிருக்கே, ஐபிஎஸ் படிச்சிருக்கே, என்ன படிச்சிருக்கீங்க, பேக்ரவுண்டு என்ன டெலிவரி பண்ணுவேன், என்ன பேசுகிற நீ, அதை தான் பார்ப்பாங்க. தவிர்த்து ஃப்யூச்சர்லலாம் அந்த ரிலிஜன்லாம் அவுட் ஆயிருங்க.
ம். அப்படிங்களா?
இன்றைக்கெல்லாம் வந்து ஈவன் டுடே வந்து இன்றைக்கே வந்து களத்தில் ரிலிஜன் நான் பார்க்கலைங்க.
ஸோ பார்க்க மாட்டாங்க. ஓ
நான் வந்து நிறைய ரிலிஜன்ஸ் பார்த்தேங்க. நம்ம ரிலிஜன் நிறைய பேர் பார்த்தோம். There not no one spoke about any religion. நான் வந்து இது அதுன்னு யாரும் பேசவே கிடையாதுங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே annamalai. அப்படிதான் நல்லா ஒரு
அப்படி இருக்குது. அப்போ இனிமேல் வந்துட்டு ஓ கொங்கு பெல்ட்டா, ஓ இவங்க கவுண்டரா, ஓ இவ்வளோ இருக்குமா ஓட்டு, அப்போ இவ்வளோ தான் படிச்சிருக்காங்களா, பரவாயில்ல பரவாயில்ல காசு அதிகமாக வச்சுருக்காங்களே செய்வாங்க, இவங்களுக்கு தான்ப்பா பண்ணணும், இவங்க தான் செலவு பண்ணுவாங்க அதிகம் அப்படின்ற தாட்டு இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக இருக்கு. நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் இருக்காதுங்க. நான் அதாவதுங்க இப்போ இந்த தடவை வந்து annamalai ஜெயிப்பாருங்க கண்டிப்பாக.
ம்.
ஆண்டவன் புண்ணியத்தில் இந்த கண்டிப்பாக ஜெயிப்பாருங்க. ஏன்னா வந்து this is people revolution. கண்டிப்பாக ஜெயிப்பாருங்க. ஏன்னா அவருக்கு அந்த அந்த அம்சமும் இருக்குது, மக்கள் ப்ரேயர்ஸ் இருக்குது, கடுமையாக உழைக்கிறாங்க. அதாவது இன்றைக்கி இருக்கிற அந்த 48 டிகிரி வெயிலில் வந்துங்க ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஒரு எல்லாம் மாற்றத்துக்கு வேண்டியதாங்க. கண்டிப்பாக ஜெயிப்போங்க. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக இந்த ஜாதியெல்லாம் இருக்காதுங்க, 100% இருக்காதுங்க. அதுக்கு வந்து அண்ணாமலைஜி மட்டும் ஒர்க் பண்ணால் பத்தாது, கூட வந்து பப்ளிக்கும் ஒர்க் பண்ணணும். ஸோ நம்ம எல்லாமே சேர்ந்து ஒர்க் பண்ணோம்னா இதை அழிச்சிடலாங்க.
அதுதான் ஆல்ரெடி நிறைய பேர் இறங்கிருக்கீங்க, ஆயிரக்கணக்கான வாலண்டியர்ஸ் இறங்கியிருக்கீங்களே.
ஆமாங்க.
ஐபிஎஸ் யாரெல்லாம் ஐபிஎஸ் ஆகணும்? சரியா? நீங்க என்ன ஆகணும்? ஐபிஎஸ்ஆ, கலெக்டரா, டாக்டரா? Very good.
Okay, tata. IPS, bye bye.
நிறைய விஷயங்கள் தெரிய வருது, பார்க்கக்கூடிய மக்களுக்கும் புரியும். ஸோ களத்தில் இப்படி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. எஸ்பெஷலி தமிழகம் முழுவதும் வந்துட்டு எங்கெங்கே யார் நிற்கிறாங்க அப்படின்றத பேச்சை தாண்டி coimbatore ல என்ன நடக்குதுன்றதான் எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக பல்ஸ் ரேட் வந்துட்டு எகிரிட்டே இருக்குது. Let's see, நீங்கள் சொல்லும் போது பார்க்குறாங்க மக்கள், தெரிஞ்சுப்பாங்க எந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே இறங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்க கார்த்தி, வேறு நீங்கள் சொல்ல விருப்பப்படுறீங்களா மக்களுக்கு?
அண்ணாமலையனோட மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஜுவல்லரி இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு குறிப்பாக வந்து ஒரு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாரு. ஜுவல்லரி பார்க்குங்கிறது. ஜுவல்லரி பார்க்கு வரும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வேலைவாய்ப்பு கூடுதுங்கிறது செகண்டரி. டெக்னாலஜி வைஸில் நம்ம நல்லா இம்ப்ரூவ் ஆயிடலாம். பட் எக்ஸிஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம coimbatore பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடக்ஷன் இருந்து இனிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்பர் 2 லார்ஜஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த கண்ட்ரி இருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி லேகிங்னாலையும் நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அந்த கரண்ட், அந்த லோக்கல் கரண்ட் டேரிஃப் ரேட் ஜாஸ்தி, கார்பரேஷன் டேக்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால வந்து we couldn't compete the internal state competition. Inflation வந்து நாட்டுக்கு நாட்டுக்கு இருந்தது போய் இப்போ ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஜுவல்லரி பார்க்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அதில் வந்து நிறைய சப்சிடிஸ் கிடைக்கும், நிறையா மிஷினரிஸ் வரும். அந்த மாதிரி வரும்போது வந்து நம்ம இங்கே லோக்கல் காரிகர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப் ஆவாங்க, காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்கலாம். ஸோ நம்ம ப்ரைஸ் வந்து இந்தியா மட்டும் இல்லை உலகம் பூரா நம்ம வந்து இங்கே ஏற்றுமதி நல்லா பண்ணலாம். ஸோ அதுக்கு பெரிய வாய்ப்பு இதுங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு நான் வந்து அண்ணாமலையனுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் நான் இந்த இடத்துல.
நன்றி.